வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மகர ராசி. மகர ராசி உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதம். இந்த மகர ராசியில் பிறந்தவங்க 2024வது வருடம் முழுவதும் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகின்றது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பண வரவுகள் தேவைக்கேற்ப அமையும். உழைப்பாற்றலால் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்பவர்கள். இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் சுகத்தையும் அமைதியை அனுபவிக்கக்கூடிய எதிலும் எதையும் அனுபவிக்க முடியாமல் பொருளீட்ட வேண்டியிருக்கும். அதாவது இவங்க வந்து இந்த மகர ராசியில் பிறந்தவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சதை அனுபவிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு பொருளீட்ட வேண்டிய சூழ்நிலை இவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் கஷ்டத்தை தான் சந்திக்க வேண்டியிருக்கும். இவங்க வந்து சுகத்தையும் அமைதியையும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் எதையுமே இவங்களால் அனுபவிக்க முடியாது. அந்த நேரத்தில் தான் இவங்க சந்தோஷமாக மன நிம்மதியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களால் அப்படி இருக்க முடியாமல் அந்த நேரத்தில் தான் இவங்க உழைக்க வேண்டியிருக்கும், கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் இவர்களுக்கு பெரும்பாலும் அது வந்து பயன்படாமல் தான் போகும். அதாவது சிலருக்கு, நான் சொல்கிறது வந்து 100க்கு 100% எல்லாருக்கும் பொருந்தாது, ஒரு சிலருக்கு பயன்படாமல் போகலாம். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் மேல் கொஞ்சம் அதிக பாசம் இருக்கும். பெற்றவர்கள் பிள்ளைகள் மேல் அதிக அன்பு கொண்டிருப்பார்கள். தான் கஷ்டப்பட்டாலும் மற்றவர்கள் மனம் கோணாத அளவுக்கு இவங்க நடந்துக்கிடுவாங்க. இந்த மகர ராசியில் பிறந்தவங்க யார் மனசையும் நோகடிக்க மாட்டாங்க. யார் மனசும் புண்படும்படி பேசவே மாட்டார்கள். அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வலிச்சாலும் அடுத்தவங்ககிட்ட அதை காட்டிக்க மாட்டாங்க. தான் கஷ்டப்பட்டாலும் மற்றவர்கள் மனசு கோன்ற மாதிரி இவங்க நடந்துக்கிடவே மாட்டாங்க. இவர்கள் வந்து கடுமையான உழைப்பாளிகள். எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் முன்னேற்றமும் வெற்றியும் கண்டிப்பாக பெறுவார்கள். இவர்களுக்கு வாழ்வின் முற்பகுதியை விட பிற்பகுதி தான் மகிழ்ச்சி நிறைந்ததாக அமையும். மகர ராசி நண்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கும். உங்களுக்கு கடந்த கால கசப்பான அனுபவங்களுக்கு இனிப்பான பலன்கள் இந்த வருடத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, ராகு பகவான் தைரியஸ்தானமான 3ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் தைரியத்துடன் எதையும் செய்து முடிப்பீர்கள். தொழில் போட்டிகள் குறையும். வியாபாரத்திலிருந்து உங்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படும். வியாபார யுக்திகளை கையாண்டு வருமானத்தை நீங்கள் பெருக்கும் காலகட்டம் இது. வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நீண்டகால கடன்களை சிறுக சிறுக அடைத்து முடிப்பீர்கள். அடமானம் வைக்கப்பட்ட நகைகளை மீட்க முடியும். நம்பிக்கையின் பேரில் உறவினர்கள் நண்பர்களுக்கு கடனாக கொடுத்த பணம் திடீரென்று வந்து சேரும். வங்கி கடன்களை விரைவில் அடைத்து முடிப்பீர்கள்.
மகர ராசி என்பவர்களே, உங்களுக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப நல்ல வருஷமாக இருக்க போகுது. வெளிநாட்டில் வேலை தேடினாலும் கிடைக்கும். புது புது வேலை வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் நீண்ட காலமாக அடைக்க நினச்ச கடன்களை அடைச்சி முடிப்பீங்க. ரொம்ப நாளாக அடமானம் வச்சு நகையை திருப்ப முடியல அப்படின்னு கவலைப்பட்டுருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நகையெல்லாம் உங்கள் கைக்கு வந்து தன்னாலே சேரும். நீங்கள் வந்து ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சு அவங்களுக்கு பணம் வந்து கடனாக கொடுத்தீங்கன்னா அதுவும் தன்னால் உங்கள்கிட்ட வந்து சேரும். வங்கி கடன்களையும் நீங்கள் வந்து விரைவில் அடைத்து முடிக்க நேரிடும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு வருடமாக இருக்கின்றது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை முடித்து வைக்கும் தைரியம், தன்னம்பிக்கை வந்து உங்களுக்கு பிறக்கும். நண்பர்களின் உதவிகள் உங்களுக்கு தானாகவே வந்து கிடைக்கும். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரும் நேரம் இது. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒன்று சேருவார்கள். அதாவது மகர ராசி அன்பர்கள் கணவன் மனைவி யாராவது பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களை வந்து சேர்த்து வைக்கும். குழந்தைகள் எதிர்கால சேமிப்புகளை தொடங்குவார்கள். இன்சூரன்ஸ், ஓய்வூதிய பணங்கள் உங்களுக்கு தானாகவே வந்து சேரும். ஏப்ரல் இறுதி வரை குரு பகவான் பலமிழந்து சுகஸ்தானமான 4ஆம் இடத்திலிருந்து பல இன்னல்களை தந்திருந்தாலும் மே மாதம் 1ஆம் தேதி 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பலன் அதனால் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இதனால் தடைப்பட்ட திருமணங்கள் தடையின்றி நடக்கும். குழந்தை பாக்கியம் எளிதில் கிடைக்கும். தொழில் விருத்தி உங்களுக்கு உண்டாகும். பண சேமிப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து தைரியமாக அந்த வருஷம் யார்ட்டனாலும் பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணலாம். கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். புதிய வீடு கட்டும் யோகமும் வாகனம் வாங்கும் யோகமும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் இருக்குது. வெளியூர்களுக்கு குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா செல்ல நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது. இந்த வருஷம் நீங்கள் நினச்ச எந்த பிரச்சனைனாலும் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். நீங்கள் எதில் கால் வச்சாலும் உங்களுக்கு வெற்றி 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 தான். மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு திடீர் பணவரவும் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை முடிச்சு வைக்கிற திறமை, தன்னம்பிக்கை உங்களுக்கு தானாலே பிறக்கும். சேமிப்புகளை உங்கள் குழந்தைகளும் சேர்த்து சேமிக்க தொடங்கிடுவாங்க. உங்களுக்கு வந்து ஓய்வூதிய பணங்கள் வராமல் இருந்தால் அதுவும் உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்களுக்கு வந்து கொஞ்ச நாளாக கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. தடைப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பண சேமிப்புகள் உண்டாகும். நீங்கள் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் வந்து தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு வந்து வீடு கட்டுதல், வாகனம் வாங்குதல் போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் வீட்டில் நடக்கும். நீங்கள் ரொம்ப ரொம்ப இந்த வருஷம் சந்தோஷமாக இருக்கலாம் மகர ராசி என்பர்களே. ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் கொஞ்சம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடுவதை தவிர்ப்பது நல்லது. மூன்றாம் நபர்களால் குடும்பத்தில் சலசலப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் மூன்றாம் நபர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டு விஷயங்களை வெளியே முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணாமல் இருங்க. உறவினர்களிடம் பணம் கொடுத்து சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு வந்து பணம் கொடுக்கறது வாங்குறது நல்லா இருந்தாலும் உறவினர்களிடம் அது வேண்டாம். உங்களுக்கு நீங்களே கொடுத்து சிக்கலில் மாட்டிக்கிடாதீங்க. கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகை அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. ஒருத்தனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு பணம் கொடுக்கணும்னா திரும்ப அதை கேட்கும்போது சண்டை வரும். அது உறவுக்குள்ளே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு உறவுக்குள்ளே பிரிவினையை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உறவினர்களுக்குள்ளே கடன் பணம் வந்து கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு வேண்டாம், இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்குள் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வருதோ அதை அப்படியே விட்டு மறந்து அடுத்ததுக்கு மூவ் ஆகுங்க. அதையே பேசி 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 வளர்த்து சண்டையை பெருசாக்காதீங்க. அது தேவையற்ற மன குழப்பத்தை வந்து உங்களுக்கு உண்டாக்கும். அதை தவிர்ப்பது நல்லது. சகோதரர்கள் மற்றும் பங்காளிகளுக்குள் விட்டு கொடுத்து போவது ரொம்ப நல்லது. உங்கள் கூட பிறந்தவங்களுக்கும் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. யாரையும் பகைத்து கொள்ளக்கூடிய நேரம் கிடையாது. இது உங்களுக்கு நல்ல நேரம். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். யார் கூடயும் சண்டை போடாதீங்க. வீண் வாக்குவாதம் செய்யாதீங்க. விட்டு கொடுத்து போகிறதுனால நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் தந்தை மகனிடையே வாக்குவாதங்கள் கண்டிப்பாக உருவாகும். அதனால் நீங்கள் தந்தை மகனுக்கிடையே தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கருத்து வேறுபாடுகள் காணப்படும். வீண் விவாதங்கள் செய்யாதீர்கள். தேவையில்லாமல் வார்த்தையை விடாதீங்க. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருந்தாலும் நீங்கள் வந்து உங்க கொஞ்சம் வாயை வந்து உங்களோட வாயை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு. பூர்வீக நிலத்தால் கண்டிப்பாக பிரச்சனைகள் உண்டாகும். ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். கோயில் தலங்களுக்கும் கண்டிப்பாக சென்று வருவீர்கள். மகர ராசி பெண்களே, எண்ணம் போல் உங்களுக்கு வாழ்க்கை அமையும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். குடும்ப பொறுப்புகள் கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு காணப்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதனால் நீங்கள் வந்து எளிதில் வந்து யாரையும் ஆனால் நம்பாதீங்க. உத்தியோகஸ்தர்களே, மகர ராசி உத்தியோகஸ்தர்களே, புது வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து தேடி வரும். நிலுவையில் இருந்த பணிகளை விரைந்து முடித்து மேலதிகாரிகளிடம் நற்பெயர் வாங்குவீர்கள். அலைச்சல் அதிகமாக காணப்பட்டாலும் அதற்கேற்ப ஊதியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோமே, நமக்கு வந்து எவ்வளோ அலைச்சல் அலையிறோம், ஆனால் நமக்கு வந்து வருமானம் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் படுற கஷ்டத்துக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பலன் இருக்கும். அதுக்கு தகுந்த வருமானமும் ஊதியமும் கிடைக்கும். மாணவர்களே, மகர ராசி மாணவர்களே, இந்த கல்வியாண்டில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று விரும்பிய கல்லூரிகளில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவு உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு சென்று கல்வி பயில யோகமும் இருக்குது. மகர ராசி அன்பர்களே, இந்த வருடம் நீங்கள் எதில் கால் வைத்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். ஆனால் நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், குடும்பத்திலும் உறவினர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வருஷம் நீங்கள் அதை மட்டும் தான் கவனிக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. வீண் வாக்குவாதம் செய்யாதீங்க. பொறுத்து போங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப பொறுத்து போங்க. உங்களுக்கு வந்து எண்ணம் போல் வாழ்க்கை உங்களுக்கு அமையும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கூடும். குடும்ப பொறுப்புகளும் கூடும். அதை நீங்கள் நிதானமாக கையாண்டிங்கன்னா நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.